நான் அரை கிலோ சேனக்கிழங்கு வாங்கிட்டு வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த சேனக்கிழங்கு தண்ணியில் போட்டுடலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன், உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த சேனக்கிழங்கு வந்து முக்கால் பாகத்துக்கு வைக்கணும், முழுசாக வேக வைக்கக்கூடாது. முக்கால் பாகம் வந்தவுடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சேனக்கிழங்கு வந்து முக்கால் பாகம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு வடிகரண்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வறுவலுக்கு வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிகட்டிட்டு போடுங்க, இல்லைன்னா எண்ணெயில் வந்து வெடிக்கும். கொஞ்சம் நல்லா கலர் மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்துக்கணும். ரொம்ப எண்ணெயில் வந்து வேக வச்சிட்டிங்கன்னா ஜவ் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கலர் மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்படி திருப்பி திருப்பி கலந்து கொடுங்க. இந்த அளவுக்கு வந்து கலர் நல்லா மாறின உடனே நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து கழுங்கு நல்லா வேக வச்சதுனால ரொம்ப வந்து வேக வைக்க வேணாம் எண்ணெயில். பாருங்கள், கடாயை வச்சு கடாயில் வந்து ஏற்கனவே நம்ம சேனக்கிழங்கு வறுத்தோம் இல்லையா, அதே கடாயில் தான் எண்ணெய் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, சீரகம் ஒரு அரை ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் வந்து முக்கால் பாகம் வெந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சேனக்கிழங்குல வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கிறோம், அதனால் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சேனக்கிழங்கு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம போட்டிருக்கிற மசாலா பொருள் எல்லாமே வந்து சேனக்கிழங்கோட சேர்ந்து நல்லா கலந்து வரும்போது நல்லா வந்து காரம் உப்பு எல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அதனால் நல்லா கம்மி ஸ்டவ்வில் வச்சுட்டு நிதானமாக நல்லா வறுத்துக்கலாம். இந்த வறுவல் வந்து நம்ம மிளகா கிள்ளி சாம்பாருன்னு சொல்லுவோம், வெறும் சாம்பார். அந்த சாம்பாரோட ரசத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், Senai Kilangu Varuval சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம போட்ட மசாலெல்லாம் நல்லா கழுங்குல ஒட்டி நல்லா மொறு மொறு நல்லா வந்துடுச்சு. இப்போ கடைசியாக வந்து கருவேப்பிலை வந்து கொஞ்சம் எடுத்து பிச்சு போட்டுக்கலாம், அப்போ தான் கொஞ்சம் மணமாக இருக்கும்.
கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்களும் Senai Kilangu Varuval உங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் செஞ்சு சாம்பார் சாதத்துக்கு ரச சாதத்தோடு கொடுக்கும்போது எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே சும்மாவே சாப்பிட்டுலாம். இதை டிவி பார்க்கும்போது ஒரு தட்டில் போட்டு கொடுத்தா அப்படியே எடுத்து அழகாக சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரசாரமாக சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்ட்டாக சுவையாக அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கு நான் ஒரு வாழைக்காய் எடுத்து 3 பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நல்லா தோல் சீவிட்டு இந்த வாழைக்காய் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம். சின்ன நெல்லிக்காயில் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டால் அந்த புளி தண்ணி வந்து இந்த வாழைக்காயில் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் வேக வைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் வந்து ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். காய் வேகட்டும். பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும் வாழைக்காய். இப்போ இதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வாழைக்காய்க்கு வந்து பொடி செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தனியாக 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன், வரமிளகா 4, கட்டி பெருங்காயத்தூள் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். அதுவும் எண்ணெயில் போட்டுக்கலாம். இது எல்லாம் நல்லா பொன்னுருவலாக வறுத்துக்கலாம். பெருங்காயம் இந்த மாதிரி கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா மணமாக இருக்கும். பொரிஞ்சு நல்லா வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எழும்பி வரணும் பெருங்காயம். அதனால தான் நம்ம எண்ணெயில் வறுத்தா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். பாருங்கள், எல்லாமே வந்து நல்லா கலர் மாதிரி பொன்னுருவலாக வருந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். சூடு ஆறவுன்னு நம்ம பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், வாழைக்காய் வந்து தண்ணி இல்லாமல் வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்த பருப்பெல்லாம் சேர்த்து மிக்சியில் போட்டு பொடியாக பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம வாழைக்காய் வந்து தாளிச்சிக்கலாம். பொடி வறுத்த அதே கடாயில் எண்ணெயும் நமக்கு இருக்குது தேவையான அளவுக்கு, அதே கடாயில் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வாழைக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து காய் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச பொடி வந்து சேர்த்துக்கலாம். பொடி வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும்.
பாருங்கள், Vazhakkai Podi Varuval வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
முதல்ல கடாயை வச்சுட்டு அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடு இருந்ததுமே கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே 5 பூண்டு பல்ல சேர்த்துக்கிறேன். அது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு 20 போல் சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பொன் வறுவலாக வறுத்துக்கலாம். வெங்காயம் இது போல் வதங்கினதுமே நான் வந்து 4 உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூடவே தேவையான உப்பு, இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டுடுங்க. இது போல் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு 7 நிமிஷத்துக்கு குக் பண்ண போகிறோம். மூடி வச்சு நல்லா ஒரு 7 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், 7 நிமிஷம் நல்லா குக் பண்ணதில் தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்திடுச்சு. இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை பெரட்டி கொடுத்துட்டே இருங்க. அப்படி பெரட்டி கொடுத்துட்டே இருக்கும்போது தண்ணியெல்லாம் நல்லா வத்திடும். இது போல் தண்ணி வத்தினதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா நமக்கு காரசாரமான ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் Urulai Kizhangu Varuval ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப காரமாக இருக்கும், அதே நேரத்தில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் சாம்பார் கூட, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் வந்து தாறுமாறாக இருக்கும்.
கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூன், பூண்டு ஒரு 6 பல்ல வந்து தோல் எடுத்துட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்னதாக ஒரு வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேன், அந்த வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே sakkaravalli kizhangu நான் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்து வேக வச்சு தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு மாதிரியே தான் இருக்கும். இதுவும் வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து குழ குழப்பாக வந்து நம்ம வேக வச்சுக்கூடாது. முக்கால் பதத்துக்கு நல்லா வேக வச்சு தோல் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டால் உருளைக்கிழங்கு மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். அதே சமயத்தில் இந்த sakkaravalli kizhangu வந்து கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பாக வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், sakkaravalli kizhangu varuval வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம கிழங்கை வந்து வேக வச்சு தோல் எடுத்து கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிட்டா ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த வறுவல் செய்யறதுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி மசாலாலாம் இந்த கிழங்கோட சேர்ந்து ஒட்டி வரணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த மாதிரி எண்ணெய்லாம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி நல்லா கலராக வரணும். ரொம்ப ஒரு அருமையான sakkaravalli kizhangu varuval செஞ்சிட்டோம். Vazhakkai Varuval செய்யறதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள். நான் ஒரே ஒரு வாழைக்காய் சேர்க்கறதுனால அந்த அளவுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் மசாலாலாம் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே வாழைக்காயில் வந்து உப்பு சேர்த்து தான் வேக வைக்கிறோம், அதனால் வந்து கம்மியாக சேர்த்துக்கிறேன். ரொம்ப நேரம் வந்து மசாலாலாம் எண்ணெயில் வந்து வதக்கும் போது கலர் வந்து மாறிடும், தீஞ்சு போயிடும் மிளகாத்தூள். அதனால் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் பண்ணிங்க. எல்லாம் கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச வாழைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 பாகத்துக்கு வந்து வாழைக்காய் வேக வச்சுருக்கிறேன். அந்த வாழைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வேக வச்ச வாழைக்காவை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு வாழைக்காய் வந்து திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா நல்லா காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா வறுவல் வந்து சூப்பராக ட்ரை ஆகி வரணும். நம்ம கேரட் சாதத்துக்கு கொஞ்சம் நல்லா காரசாரமாக வந்து இந்த Vazhakkai Varuval சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சூப்பரான காரசாரமான Vazhakkai Varuval ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவலில் நிறைய வகை செய்யலாம். நீங்கள் எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டு பண்ணலாம், வேறு மாதிரி வறுவல் பண்ணலாம், எந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து எதுவுமே போடாமல் வெறும் மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா போட்டு நல்லா காரசாரமாக செஞ்சுட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும்.
Urulai Kizhangu Varuval பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு இது போல் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே போல் எல்லாத்தையுமே நான் வந்து வட்டமாக நல்லா கட் பண்ணியிருக்கேன். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இது போல் கட் பண்ணிக்கோங்க எல்லாமே. எண்ணெய் சூடு இருந்ததுமே கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம குக் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கை நாம் இந்த மாதிரி பெரிய பேனில் செய்கிறப்ப நம்ம இந்த மாதிரி வட்டமாக கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா வேகும். அதனால தான் இந்த மாதிரி பேன் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த உருளைக்கிழங்கை நீங்கள் நல்லா குக் பண்ணிக்கணும். உருளைக்கிழங்கை மூடி வச்சு 5 நிமிஷம் நல்லா நம்ம குக் பண்ணிக்கிட்டோம். நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி தான் வந்து ஃப்ரை பண்ணுறோம். ஏன்னா அப்போ தான் வறுவல் வந்து நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். ஆயில் அதிகமாக தான் நீங்கள் ஊற்றணும். நல்லா உருளைக்கிழங்கு வந்துருக்கு. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மசாலே நல்லா ஃப்ரை பண்ணணும். நல்லா மசால் வந்து நல்லா ட்ரை ஆகி நல்லா ஒரு மொறுமொறுப்பு கண்டிஷனில் வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சே ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த 5 நிமிஷத்தில் நீங்கள் அப்பப்போ இது போல் எடுத்து கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே தனித்தனியாக ஒவ்வொரு உருளைக்கிழங்கையும் பிரித்து விட்டிங்கன்னா நல்லா அந்த சூட்டில் நல்லா அந்த மொறுமொறுப்பாக வர அளவுக்கு நல்லா வேகும். மசாலாலாம் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டோம். இப்போ அவ்வளோதான். கடைசியாக நம்ம இதுக்கு மேலே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 4 கருவேப்பிலை அப்படி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வறுவலோடு சேர்ந்து அந்த கருவேப்பிலையோட மணம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கடைசியாக சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான ஒரு மொறுமொறுப்பான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டே ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு தான் சேர்த்தேன். அதுக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இது ஒரு 3 பேர்கிட்ட சாப்பிடலாம். இது வந்து எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த பாக்ஸில் வச்சு இதை நீங்கள் மேலே வைக்கிறப்ப இதை பார்க்கவே ஒரு நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா காரசாரமாக நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இன்னும் நீங்கள் ஃப்ரை பண்ண பண்ண அது இன்னும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும்.
வெத்தலை வள்ளி கிழங்கு எடுத்து நான் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது கழுவும் போது ரொம்ப நமிச்சல் எடுக்கும் கையெல்லாம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சால்ட் உப்பு இருக்கு இல்லையா, அந்த உப்பு ரெண்டு கையில் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அந்த நமிச்சல் இருக்காது, அந்த சொன்ன மாதிரி இருக்கும். அது வந்து இல்லாமல் நல்லா இருக்கு. இல்லைன்னா ரொம்ப எரிச்சல் எடுக்கும் கை. அதுக்கப்புறம் கழுவும் போது தூளுப்பு நல்லா கையில் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு நல்லா தண்ணியில் வந்து ஒரு 4-5 முறை கழுவணும். எதுக்காகனா இந்த கழுங்கு வந்து வழவழப்பாக அப்படியே வந்துகிட்டே இருக்கும். அதனால் உப்பு போட்டு கழுவும் போது நல்லா இந்த மாதிரி இருக்கும். நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெயில் இந்த கழுங்கு போட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு எடுத்து வறுவல் செய்யும் போது நல்லா மொறுமொறுப்பாக சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுந்துடுச்சு. இந்த மாதிரி கலர் வரணும். கலர் வந்தவுடனே நம்ம எடுத்துக்கலாம். எல்லா கிழங்கும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா கிழங்கும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வறுவல் செஞ்சுக்கலாம். நான் பொரித்த அதே கடாயிலே எண்ணெய் 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மசாலாலாம் எண்ணெயில் கொஞ்ச நேரம் வந்து நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் எண்ணெயில் வந்து மசாலா வறுத்தா கலர் வந்து மாறி போயிடும், தீஞ்சு போயிடும். சும்மா கொஞ்ச நேரம் அந்த எண்ணெய் சூட்லேயே வதங்கினா போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வறுத்து வச்சுக்கிற கிழங்கு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷமாவது நம்ம எண்ணெயில் வந்து நல்லா வறுக்கணும். அப்போ தான் உப்பு காரெல்லாம் வந்து அந்த கிழங்குல வந்து மசாலாலாம் நல்லா இறங்கும். ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெத்தலை வள்ளி கிழங்கு வறுவல் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய்லாம் ட்ரையாக இழுத்துட்டு உப்பு காரெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிழங்குல வறுவல் செய்யும் போது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.